ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறிப்பாக காதலை எந்த நாளில் சொல்லக்கூடாது, என்றைக்கு வந்து லவ்வை பற்றி வந்து அந்த லவ் பண்ணுற நபர் அவங்களுடைய பார்ட்னர்கிட்ட சொல்லக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து காதலுக்கு சம்மதம் வாங்கிறதுக்கு பெற்றோர்கள்கிட்ட எந்த நாளில் அவங்க காதலை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நோட்டிஃபிகேஷன். அதாவது josiyam கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிமுறைகள் யாருக்கும் இல்லை, வாய்ப்புகள் அமையலை நிறைய பேருக்கு. ஸோ அதனால தான் நம்ம வாட்ஸ்அப்லேயே ஜோசியத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஜோசியத்தில் பல முறைகள் இருக்குது. அதில் கேபி ஜோதிட முறை அப்படின்ற முறையை பற்றி நம்ம வாட்ஸ்அப்லேயே வந்து கிளாஸ் எடு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் கோர்ஸாக இருக்கும். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அதோட கோர்ஸ் ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்புப்படி மூணாயிரம் ரூபாய், த்ரீ தௌசண்ட் ருபீஸ். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். அதாவது எல்லாருக்கும் லவ்வை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஆசை உண்டு. ஒருத்தர் லவ் பண்ணுறாருனாலே அவங்கள கல்யாணம் பண்ணணும். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னா கல்யாணம் பண்ணணும். ஒரு பெண் வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணுற, அதாவது லவ் பண்ணுறாங்கன்னா கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஆசையோடு தான் எல்லாமே காதலிப்பாங்க. ஆனால் இந்த ஆசை எல்லாருக்கும் நிறைவேறுதா அப்படின்னா இல்லை. அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உண்டு. அதில் முக்கியமானது ஜோதிடமும் ஒன்று. அதாவது நம்ம பொதுவாகவே எல்லா விஷயத்துக்கும் நாள் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய சம்பிரதாயத்தில் எல்லாத்துலேயுமே உண்டு. அது வந்து எதனால் பார்க்குறாங்க? இப்போ கல்யாணம் கூட பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து காலையில் பண்ணுறாங்க, விடியங்காத்தால் பண்ணுறாங்க. ஆனால் யாருமே வந்து ஈவினிங் பண்ணுறதில்ல, நைட்டு பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு காரண காரியத்தோடு தான் சம்பவங்கள் நடக்குது. அது தெரிஞ்சு பண்ணுறவங்களுக்கும் தெரியாமல் பண்ணுறவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் அந்த சக்ஸஸ் ரேட்டு. அதாவது பொதுவாகவே எவ்வளோ ஆழமான உண்மையான காதலாக இருந்தாலும் அதை எந்த நாளில் ஒருத்தர்கிட்ட சொன்னால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து ரொம்ப விரும்பிட்டு இருக்கார், ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம். அவர் அந்த பொண்ணுக்கிட்ட அதை எந்த நாளில் சொன்னால் அந்த பொண்ணு ஏற்றுப்பாங்க, எந்த நாளில் சொன்னால் அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் வரும், கல்யாணத்தில் வந்து முடியும்.
அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. அதில் குறிப்பாக எந்த நாட்களில் சொல்லக்கூடாது. ஏன்னா சில நாட்களில் லவ்வை சொன்னாலே அது வந்து பிரேக்கப் தான் ஆகும். நடுவுலேயே இடைப்பட்ட காலத்திலே வந்து முடிஞ்சிடும். இல்லை கொஞ்ச நாள் லவ் பண்ணுறாங்கன்னா கூட அவங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்ல போகும்போது அந்த காலகட்டத்தில் முறியறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெற்றோர்கள்கிட்ட இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு பையனும் பொண்ணும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் லவ் பண்ணுறாங்க, ஒரு மூணு வருஷம் லவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள்கிட்ட அதை எந்த நாளில் சொல்கிறாங்களோ அந்த நாள் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நாள் சரியில்லை அப்படின்னா அது வந்து கல்யாணம் வரைக்கும் வராது. ஸோ பெற்றோர்கள் தலையீட்டால் அது வந்து அந்த லெவல்லே கட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இதில் பல காரணங்கள் இருந்தாலும் ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள், நுணுக்கமான விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது ஏன் இந்த சில டேஸில் சில நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக சில நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில், இதில் வந்து நம்ம டேட்டும் கணக்கு எடுத்துக்கலாம், திதியும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் நிறைய டீட்டெயில்டாக பார்க்கும்போது இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கு இப்போ பார்த்து சொல்கிறதில்ல. நம்ம பொதுவாக சில நட்சத்திரங்களில் சொல்லியாச்சுனாலே அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. ஸோ அது என்னென்ன நட்சத்திரம், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நட்சத்திரங்கள் வந்துடும். இருக்கிறது இருபத்தேழு நட்சத்திரம். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒரு ஒன்பது நட்சத்திரத்தில் காதலை சொன்னாலே அது வந்து லவ் ஃபெயிலியர் தான் ஆகுமே தவிர சக்ஸஸ் ஆகாது. அது உறுதியாக சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அம்சம் என்ன அப்படின்னா, அது எல்லாமே உடைப்பட்ட நட்சத்திரங்கள். அது என்னங்க உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடைப்பட்ட நட்சத்திரங்கள்னால் ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு ராசிலையும் நட்சத்திரங்கள் இருக்கும். ஆனால் சில நட்சத்திரங்கள் வந்து ஒரே ராசியில் இல்லாமல் ரெண்டு ராசியில் இருக்கும். பாதி நட்சத்திரம் இதுலேயும் பாதி நட்சத்திரங்கள் அதுலேயும். ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் ஒரு நாலு பாதம் இருக்கும். அந்த நாலு பாதத்தில் சில நட்சத்திரங்கள் ஒரு ராசிலையும், அடுத்த சில நட்சத்திரங்கள் இன்னொரு ராசிலையும், அதுக்கு அடுத்த ராசிலையும் விடும். ஸோ அதுதான் உடைப்பட்ட நட்சத்திரங்கள். ஸோ அந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. குறிப்பாக இந்த பயணம் பண்ணும்போது கூட ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறார், நீண்ட தூர பிரயாணம் அப்படின்னா கூட உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ட்ராவல் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ட்ராவல் பண்ணும்போது தான் அடிபடுறதுக்கு, விபத்து, ஆக்சிடென்டெல்லாம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதாவது ஆக்சிடென்ட்லேயே நிறைய நிறைய டைப் இருக்குது. இப்போது ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் படுது, லைட்டாக ஒரு கையை காலில் வந்து ஏதாவது இது ஒரு சின்ன காயத்தோடு வரலாம். சில பேருக்கு ஆகிற ஆக்சிடெண்ட்டு பெரிய ஆழமான காயத்தை ஏற்படுத்தும். எலும்பு முறிவு, கை உடையிறது, கால் உடையிறது, இந்த மாதிரி உடஞ்சி ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, ஆஃபீஸ் எதுவும் போகாமல் வீட்லேயே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கும். அது குறிப்பாக எந்த நாளில் நடக்குது அப்படின்னா, அந்த விபத்துக்கள் எல்லாமே உடைப்பட்ட நட்சத்திரங்களில் இது அந்த விபத்துக்கள் நடக்கும்போது மட்டும்தான் பெரிய காயங்கள், உடம்புல வந்து எலும்பு உடையிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எப்போ மோஸ்ட்லி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் தான் நடக்கும். நீங்கள் வந்து அந்த டேட்டா எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே வந்து பிரமிப்பாக இருக்கும். மோஸ்ட்லி நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸில் பெரிய வித காயத்தை, பெரிய ஒரு விஷயங்களை ஏற்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே உடைப்பட்ட நட்சத்திரங்கள். ஸோ அது வந்து பயணத்துக்கு உகந்தது கிடையாது. பயணத்துக்கு மட்டும்தான் உகந்தது இல்லையா அப்படின்னா கிடையாது. நாம் எந்த முக்கியமான விஷயம் எடுத்தாலும் சரி, உடைப்பட்ட நட்சத்திரங்களில் மோஸ்ட்லி நாம் வந்து தவிர்த்துடுவோம் எல்லா விஷயங்கள்லையும். இப்போ உடைப்பட்ட நட்சத்திரங்களில் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறது, அரசியல்வாதி ஒருத்தர் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்சியில் முதல்ல சேரும்போது நிறைய பேர் எல்லாரும் வந்து சேருவாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அப்பப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் முக்கியமான நபர்கள்லாம் வேறு கட்சியில் போய் சேர்ந்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கட்சியில் ஆரம்பித்த ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் எந்த சம்பவம் எடுத்து பண்ணாலுமே அது சிறப்பாக போக வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லை, உடைப்பட்ட நட்சத்திரங்களில் முக்கியமான காரியம் ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சீக்கிரம் முடியாது. இப்போ வீடு கூட பார்த்திங்கன்னா சில பேர் வந்து வெறும் ஒரு டூ பிஹெச்கே வீடு அவ்வளோதான், ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டூ பிஹெச்கே கட்டணும் அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கே பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வந்து கேப் விட்டு நடுவில் வந்து நிறைய கேப் விழும். கொஞ்சம் பொருளாதார காரணமாக கொஞ்சம் வந்து இதுவாகிடும், காசு இல்லாமல் நிற்க வைக்கிறது, அந்த பில்டிங் கட்ட முடியாமல் தேக்கம் ஏற்படுறது, இல்லை வேலைக்கு ஆளுங்க சரியாக வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தால் ஒரு சின்ன வீடு கூட ஒரு அஞ்சாறு மாதத்தில் முடிக்க வேண்டிய ஒரு சின்ன வீடு கூட கரெக்டாக அப்படியே வந்து ஓடிடும். டைம் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இழுத்துது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே அந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ஒரு சம்பவம் நிகழும்போது அது உருப்படாது. சிம்பிளாக சொல்கிறதுனா அவ்வளோதான்.
ரைட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது காதலில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, அந்த காதல் பிரிக்கப்படும். ஒன்று, அது ப்ரப்போஸ் பண்ணுற நாள்லேயே நடக்கலாம். அந்த பொண்ணுக்கு வந்து வேண்டாம், இல்லை அந்த பையனுக்கு வந்து வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடலாம். இல்லை கொஞ்ச நாள் காதலிச்சு அதுக்கப்புறமேட்டு பிரிவு ஏற்படலாம். ஸோ அப்படியும் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவங்க நல்ல நாளில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூட அதுக்கு அடுத்து வரக்கூடிய அவங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்லக்கூடிய நாளும் முக்கியம். ஸோ அன்னைக்கு ஒரு வேளை நீங்கள் உடைப்பட்ட நட்சத்திரத்தில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த காதல் நிறைவேறாமல் போக தான் அதிக வாய்ப்பு உண்டு. சரி, இவ்வளோ சொல்லியாச்சு. முதல்ல அந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் என்ன அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான விஷயந்தாங்க. சூரியன், செவ்வாய், குரு, இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உடைப்பட்ட நட்சத்திரம். ஸோ அதனுடைய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது செவ்வாயுடைய மூணு நட்சத்திரங்கள் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், இந்த செவ்வாயுடைய மூணு நட்சத்திரங்கள். அதுக்கு அடுத்தது குருவுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த மூணு குருவுடைய நட்சத்திரங்கள். மொத்தம் இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் சூரியன், செவ்வாய், குரு, ஒவ்வொன்றுக்கும் மூணு மூணு நட்சத்திரங்கள் உண்டு. ஸோ இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் எந்த விஷயம், இந்த முக்கியமான விஷயங்கள் காதலை குறித்து ஏதாவது வீட்டில் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ப்ரப்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி நாளில் சொன்னீங்கன்னா மோஸ்ட்லி அது கல்யாணம் வரைக்கும் வர வாய்ப்பு இல்லை. ஸோ இதை நீங்கள் வேணால் நீங்கள் ஒரு வேளை சில பேருக்கு லவ் ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அது எந்த நாளில் வந்து நீங்கள் சொன்னீங்க, இல்லை நீங்கள் லவ் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது கூட வீட்டில் வந்து என்னைக்கு வந்து நீங்கள் இதை சொல்லி அது வந்து கல்யாணம் வரைக்கும் வராமல் நின்று போச்சு, அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் தான் அவங்க அந்த காதலை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுதான் மேஜரான விஷயம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் இது மாதிரி இன்னொரு டீட்டெயில்டான வீடியோவில் சந்திக்கலாம். சரியா? Thank you friends.